சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்ற 4 வருஷத்தில் 12.5 லட்சம் வேலைவாய்ப்புகள் EPFO தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக பெண்களுக்காக இலவச பேருந்து பயணம், மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம் என பல நலத்திட்டங்களை செயல்படுத்தி வரும் அரசு மாணவர்களுக்காகவும் tamil புதல்வன் திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் உதவித்தொகை வழங்குகிறது. அதே நேரத்தில் வெளிநாடு பயணம் மேற்கொள்ளும் முதல்வர் ஸ்டாலின் தமிழ்நாட்டிற்காக முதலீடுகளை ஈர்த்து வருவதோடு புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதிலும் கவனம் செலுத்தி வருகிறார். இந்த நிலையில் தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு வேலைவாய்ப்பு சதவீதம் உயர்ந்துள்ளதாக தற்போது EPFO புள்ளி விவரத்தில் தெரியவந்துள்ளது. அதன்படி தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு கடந்த 4 வருடங்களில் மட்டும் ஒரு வருஷத்திற்கு சராசரியாக 12.5 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக EPFO தெரிவித்துள்ளது. இந்தியாவில் உருவாக்கப்பட்ட வேலைவாய்ப்புகளில் சுமார் 10% தமிழ்நாட்டில் இருந்து வந்தது என அதன் புள்ளி விவரங்களில் தெரிய வந்துள்ளது. மேலும் 4 வருடங்களில் மொத்தமாக 52 லட்சத்திற்கும் அதிகமானோர் EPFOவில் பதிவு செய்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் மத்திய அரசு தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பான EPFO, அதாவது எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன், விரைவில் EPFO 3.0 என்ற புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்த இருக்கிறது. இதன் மூலம் தொழிலாளர்கள் தங்கள் PF பணத்தை நேரடியாக ATM அல்லது UPI மூலமாக எடுத்துக்கொள்ள முடியும். தற்போதைய நிலையில் தொழிலாளர்கள் தங்களது PF, அதாவது ப்ராவிடென்ட் ஃபண்ட் பணத்தை நெட் பேங்கிங் மூலமாக மட்டுமே பெற முடியும். இதற்காக தொழிலாளர்கள் தமது வங்கி கணக்கை EPFO இணையதளத்தில் இணைக்க வேண்டும். பிறகு ஆன்லைன் விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த செயல்முறை பல கட்டங்களை கொண்டுள்ளது. இதற்கு கூடுதல் காலமாகும். ஆனால் EPFO 3.0 திட்டம் செயல்பட்டால் தொழிலாளர்கள் உடனடியாக சுலபமாக PF பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதே நேரத்தில் EPFO தவறான பயன்பாடுகளுக்கு பணம் எடுத்தால் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரித்துள்ளது. PF பணத்தை பயன்படுத்தும் முக்கிய காரணங்களாக வீட்டுக்கான கட்டிட பணம், வீடு வாங்குதல், கடன் செலுத்துதல், அவசர மருத்துவ செலவு, குழந்தைகளின் கல்வி, திருமணம் அல்லது குடும்ப அவசர செலவுகள். தவறான நோக்கத்திற்காக பணம் எடுத்தால் EPFO அந்த தொகையை மீட்டெடுத்து அபராதமும் விதிக்கும். மேலும் 3 ஆண்டுகளுக்கு பணம் எடுக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் எப்போது முழுமையாக PF பணம் எடுக்கலாம்? தற்போதைய சூழலில் 2 காரணங்களுக்காக பணத்தை முழுமையாக எடுக்கலாம். ஒன்று, குறிப்பிட்ட வயதை அடைந்ததும் ஓய்வு பெறுவது அல்லது 2 மாதங்களுக்கு மேல் வேலை இல்லாமல் இருந்தால் முழுமையாக பணம் எடுக்கலாம். EPFO அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் கூறியதாவது: தவறான காரணங்களுக்காக PF பணத்தை எடுப்பது 1952ஆம் ஆண்டு PF திட்டத்தின் கீழ் பணத்தை மீட்டெடுக்க வழிவகுக்கும். உங்கள் எதிர்காலத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். PF பணத்தை சரியான தேவைகளுக்கு மட்டும் பயன்படுத்துங்கள். உங்கள் PF உங்கள் வாழ்நாள் பாதுகாப்பு கவசம். இதன் மூலம் தொழிலாளர்களுக்கு PF பணத்தை உடனடியாக பெறும் வசதி உருவாகி சேமிப்பையும் பாதுகாப்பையும் ஒரே நேரத்தில் உறுதி செய்யும் முயற்சி EPFO மூலம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.